அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வீட்டிலேயே ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் குடிக்கலாம். நமக்கு எப்போ டயர்டாக இருந்தாலும் குடிக்கலாம். வெளியில் போயிட்டு வரும்போதும் குடிக்கலாம். நமக்கு அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் நன்னாரி சர்பத்து தான் போட்டுக்கிறேன். இதை நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. அது கூட கட அது கூட வந்து பாதாம் பிசினியும் சப்ஜா விதையும் ஊற வச்சு நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. இது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிடலாம். ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லை. கடையில் போய் வாங்கினா ரொம்ப காசு அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே வந்து சிம்பிளாக வந்து நம்ம பண்ணிடலாம். எப்படி நமக்கு இப்போ இந்த சம்ம இந்த வெயிலில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸே முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க. இதில் வந்து நான் ஐம்பது கிராமு நன்னாரி வேர் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக கிடைச்சாலும் கூட அதுவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிருக்குது. இதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. முதல்லையே நல்லா வாஷ் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லா வே நல்லாவும் இருக்கும். நமக்கு அந்த ச பா சர்க்கரை பாகு போடும்போது நமக்கு அந்த அழுக்கெல்லாம் வந்து ரொம்ப வராமல் இருக்கும். நம்ம இந்த வந்து இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி கழுவுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நல்லா இருக்கும் நன்னாரி சர்பத்து. இதில் நிறைய தூசிங்க இருக்கும். அதனால தான் நான் வந்து பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் ரெண்டாவது வாட்டியும் தண்ணி விட்டு கழுவுறேன். அதுலேயும் கொஞ்சம் தூசி இருக்குது. நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் நன்னாரி வேர். நான் ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நசுக்கி அதில் ந இடையில இருக்கிற வேரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நடுவில் வேர் இருக்கும், அந்த வேரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அது நமக்கு தேவையில்லை. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவும் ஊறும். அந்த வேருங்களை எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம நல்லா நைட்டே வந்து ஊற வச்சுக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா ஓவர் நைட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு கூட நீங்கள் இதை சரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஊற வச்சிங்க அப்படின்னா மறுநாள் வந்து இதை வந்து சிறப்பு சிறப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்கிற வேரெல்லாம் நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு லிட்டர் தண்ணி விட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி தாராளமாக ஊற்றி நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். நான் நைட்டு தான் ஊற வைக்கிறேன். மறுநாள் காலையில் தான் இதை நான் சிறப்புக்கு நான் இதை கொதிக்க விட போகிறேன்.
இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். இது நைட் அப்படியே நல்லா ஊறி வரட்டும். இப்போ விடிஞ்சதும் நான் எடுத்து காட்டணும் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த நல்லா ஊறி அந்த கலரெல்லாம் நமக்கு இறங்கி இருக்குது. அந்த வாசம்லாம் நமக்கு இதில் இறங்கி வந்துடும். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் ஒரு கால் கிலோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நன்னாரி வேரில் வேறு ஊற வச்ச தண்ணியை நம்ம இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இடித்தது அந்த தூசியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதனால் வந்து நம்ம அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சர்க்கரை வந்து கரையிட்டோம் கொஞ்சம் நேரம். சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சிக்கலாம். நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து சர்க்கரை கரையிறதுக்கொசரம் தான் நான் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நமக்கு சர்க்கரை கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு நல்லா அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நல்லா நுரத்தட்டும். இந்த நுரையெல்லாம் அழுக்கு வரும். அந்த அழுக்கில் வந்து அழுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு ஜானி வச்சு எடுத்துடலாம். ஜல்லி வச்சு எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த அழுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டீ வடிகட்டி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதால் கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் டீ வடிகட்டியால் தான் நான் எடுக்கிறேன். லப்பரில் போட்டுறாதீங்க, பிளாஸ்டிக்கை போட்டுறாதீங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து அந்த நுரைங்க வரும்போது அந்த ஓரத்தில் அழுக்கு சேரும் கொஞ்சம் கொஞ்சம். நிறையா எனக்கு சேரல, ஏன்னா நல்லா நான் தேய்ச்சி கழுவிட்டேன். நல்லா நம்ம தேய்ச்சி கழுவுறதுல தான் நமக்கு அழுக்கு சேராமல் வரும். இந்த மாதிரி கொதிக்கும்போது அழுக்கு இருக்காது. நம்ம தேய்க்காமல் அப்படியே நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னாக்கா, மேலோட கழுவிட்டு நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அழுக்கு நமக்கு கிடைக்கும். இது வந்து சர்க்கரையில் வர்ற அழுக்கு கிடையாது, அந்த வேரில் இருக்கிற அழுக்கு தான். சர்க்கரையில் வந்து சும்மா லைட்டாக தான் வரும். அந்த வேரில் இருக்கிறது தான் நமக்கு நிறையா வரும். இப்போ எனக்கு வேரில் கூட அவ்வளோ வரல பாருங்கள். நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மைலாம் நல்லா கிடைக்கணும். அதாவது கம்பி பதத்தை விட அடுத்த பதத்துக்கு நமக்கு வரணும். இப்போ ஒரு லெமன் ஒரு லெமனை வந்து நான் புளிஞ்சு எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் சாறு நான் ஒன்று ஊற்றியிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக கிடச்சிருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றணும். நான் ஆறுனதும் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேன். இது நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணுன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு தேவைப்படாது. வெயில் நாள் நம்ம நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு தான் நமக்கு இது தேவைப்படும். அப்படியே இருந்தாலும் கூட நம்ம டெய்லியும் கூட நம்ம அதை சாப்பிட போகிறதில்ல. இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போடணும். பாட்டிலில் ஊற்றினாலும், பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றினாலும் சரி, கண்ணாடி பாட்டிலில் ஊற்றினாலும் சரி, அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும் அதில். அதனால தான் நான் சொல்கிறேன்.
நமக்கு இப்போ அப்பப்போ நமக்கு நன்னாரி வேர் எந்த டைமும் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம அப்பப்போ வாங்கி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இந்த சம்மருக்கு மட்டும் எவ்வளோ வேணுமோ அது மட்டும் நம்ம வாங்கி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம டெய்லியும் குடிக்க போகிறதில்ல. அதனால் நமக்கு நம்ம வீட்டுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இது ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். நமக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையில்லை. இந்த வெயிலுக்காக மட்டும்தான் நம்ம அது மாதிரி செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாகவே செஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கும் நல்லா இருக்கும், புதுசாகவும் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நான் பாதாம் பிசினி நைட்டே ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சது தான். நைட்டு ஊற வச்சதில் அதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது வந்து சப்ஜா விதை. சப்ஜா விதையும் நான் தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு செத்த நேரத்துலேயே ஊறிடும், ஒரு பத்து நிமிஷத்துலலாம் ஊறி வந்துடும். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அது ரெண்டையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஐஸ் கியூப் இருந்தாலும் ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். நான் ஐஸ் வாட்டர் தான் ஊற்றுறேன். ஐஸ் தண்ணி ஐஸ் தண்ணியை ஊற்றிக்கிறேன். இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தில் எட்டாக எட்டாக கட் பண்ணி அதில் ஒரு பாகத்தை நான் புழிஞ்சிக்கிறேன். நம்ம எப்பயுமே சர்பத்து போடும்போது இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக ஒரு பத்து சொட்டாவது நம்ம லெமன்ஸ் வந்து அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா? செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வெயில் காலம் போகிற வரைக்கும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டு குடித்தோம் அப்படின்னாக்கா நம்ம வெயிலில் போயிட்டு வரும்போது எல்லாமே நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம டெய்லியும் கூட குடிச்சிக்கலாம். Thank you.